இரவில் பச்சை நிறத்தில் ஒளிரும் வினோத காளான்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வனப்பகுதியில் ஒளிரக்கூடிய ஒரு தன்மை உள்ள காளான்கள் இருப்பது முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது இரவில் பச்சை நிறத்தில் ஒளிரும் காளான் கோவா மற்றது வந்து கேரள மாநில காடுகளில் தான் இந்த வகை காளான்கள் வந்து இருக்கிறதாம். மூங்கில் மரங்கள் உள்ள பகுதிகளில் வந்து இந்த வகை காளான்கள் வளருமாம். பகல் பொழுதுகளில் வந்து சாதாரணமாக காளான்கள் போல் இருக்குமாம். இவை வந்து பார்த்திங்கன்னா இரவில் மட்டும்தான் இளம் பச்சை நிறத்தில் வந்து ஒளிர்கிறதாம். அடர்ந்த வன பகுதிகளில் வந்து மழைக்காலத்தில் மட்டுமே இவற்றை வந்து காண முடியுமாம். உயிரொளி பூஞ்சை எனப்படக்கூடிய இந்த காளான்கள் பார்த்திங்கன்னா சுமார் நூற்றி இருபது ரகங்கள் உள்ளதாம். அதாவது தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள அடர் வனங்கள் நிறைந்த மரங்கள் உள்ள பகுதிகளில் இந்த வகை ஒளிரும் தன்மை உள்ள காளான்களை வந்து காண முடியும். தனது விதைகளை வந்து பரப்ப வேண்டுமென்றே ஒளிர்கிறதாம். இந்த ஒளியில வந்து ஈர்க்கப்பட்டு வரும் பூச்சிகள் மீது பூசானத்தின் விதைகள் பட்டு மற்ற இடங்களை வந்து பரவுகிறதாம். இந்த வகை காளான்களை வந்து ஒருவித வந்து வேதிப்பொருள் வந்து இருக்கிறதாம். இதை வந்து காந்தம் அதாவது பாஸ்பரஸ் உள்ளிட்டவை வந்து சேர்ந்த ஒரு கலவை போன்றதாக இருக்கிறதாம். காற்றில் உள்ள ஆக்சிஜன் வந்து அதில் வந்து பட்டவுடன் தான் ஒரு நொதி செயல்பட்டு வந்து இந்த காளான் வந்து ஒளிருமா. மற்றது வந்து பைன்மர காடுகளில் காணப்படக்கூடிய காளான் தான் இது. இளம் பச்சை அல்லது வந்து நீல நிறத்தில் ஒளிருமாம். இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் இந்த வகை காளான்களில் இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒளிய வைத்து கடிதங்கள் எழுதப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மற்றது வந்து உயிரொளி காளான்கள் மேற்கு தொடர்ச்சி பைன்மர காடுகளில் வந்து பரவலாக காணப்படுகிறதாம். உண்ணுவதற்கு வந்து ஏற்றதல்ல. இந்த வகை காளான்கள் பார்த்தீங்கன்னா பயிர் பாதுகாப்புக்கு இதன் மூலக்கூறுகள் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். வனத்தில் அதிக நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் வந்து இது நிறைய காணப்படுமாம். நாலு அல்லது அஞ்சு நாட்கள் வந்து தொடர்ச்சியாக மழை பெய்தால் அடுத்து வரும் நாட்களில் வந்து இந்த வகை காளான்களை வந்து பார்க்கலாம்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வித்தியாசமான வினோத காளான்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.